ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது ஐநூற்றி பன்னிரெண்டாவது ஸ்லோகம். பிரபவந்தி தவீயசாம் ஸ்வபாவாத் தவ ரத்னானி முகுந்த பாதரக்ஷே அயசாம் இவ ஹந்த லோககாந்தாः கடினானாம் மனசாம் விகர்ஷணாய. பிரபவந்தி தவீயசாம் ஸ்வபாவாத் தவ ரத்னானி முகுந்த பாதரக்ஷே அயசாம் இவ ஹந்த லோககாந்தாः கடினானாம் மனசாம் விகர்ஷமானாய. முகுந்த பாதரக்ஷே முகுந்தனின் பாதரக்ஷே, தவ ரத்னானி உமது ரத்னக்கற்கள், சுபாவாத்து இயற்கையாகவே, லோக காந்தாகா லோகன்னா இரும்பு, காந்தானா காந்தம் நமக்கு தெரியும். ஸோ இரும்பை கவரும் காந்தமாக இருக்கின்றன. தவீயசாம் தொலைவில் இருந்தாலும், கடினானாம் மனசாம் கடினமான மனம் படைத்தவர்களையும், அயசாம் இவ இரும்பினைப் போல, ஹந்த விகர்ஷணாய வீழ்த்தி கவர்ந்து, வீழ்த்தினா அர்த்தம் இவர் மேலே மயங்க வைத்துன்னு அர்த்தம். வீழ்த்தி கவர்ந்து பிரபவந்தி மாற்றத்தை கொண்டு வர வல்லவை. ரொம்ப சுலபமாக உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். முகுந்தனின் பாதரட்சையே உமது ரத்னகற்கள் இயற்கையாகவே இரும்பை கவரும் காந்தமாக இருக்கின்றன. லோகன்னா இரும்பு, காந்தம்னா நமக்கு தெரியும். தவீயசாம் தொலைவில் இருந்தாலும் கடினமான மனம் படைத்தவர்களையும், மனசாம் அந்த மனம் படைத்தவர்களையும், அயசாம் இவன் அயசாம்னா இரும்பு, அயசாம் இவ இரும்பினைப் போல ஹந்த வீழ்த்தி விகர்ஷனாய கவர்ந்து பிரபவந்தி மாற்றத்தை கொண்டு வர வல்லவை உமது பாதகர பாதகரட்சியை உமது மேல் பதித்திருக்கிற அந்த ரத்ன கற்கள். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிச்சிடலாமா? பிரபவந்தி தவீயசாம் ஸ்வபாவாத் தவ ரத்னானி முகுந்த பாதரக்ஷே அயசாம் இவ ஹந்த லோககாந்தாः கடினானாம் மனசாம் விகர்ஷனாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.